குடியருவா சாமி குடியருவா விளையாட கருணை ஐயனாரா வீச்சருவா வீச்சருவாடே வீச்சருவா எடுத்து நீ கீநாட்டை காப்பது உண்மையானா?
வருதா? ஆடி வரணும். உங்கள் முன்னோர்கள் நம்மளை எப்படி காப்பாத்தினாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அந்த தெய்வத்தெல்லாம் உருவாக்க என்ன பாடுபட்டாங்க, அதெல்லாம் சாமியை அழைக்கும் போது ஒரு மனதோடு உங்க குலதெய்வத்தை வேண்டி நீங்க இருந்தால் உங்களை அறியாமல் ஒன்றும் கண்ணில் தண்ணி வரும், இல்லைன்னா சாமி வரும். சாமி வர்ற ஆளு ஒரு மாதிரியா புல்லரிப்பு, இந்த முடியெல்லாம் நட்டமா நிற்கும். இதுதான் அருள் வரக்கூடியதாக இந்த சாமி இருக்குன்னு அர்த்தம், அறிகுறி. அப்படி வந்தா தயவு செய்து சொல்றேன், அப்படி வரும்போது ஆடிரு. ஏன்னா அது இதயத்தை பாதிக்கும். உண்மை, அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆடு ஆடுனேன்னா உன் குடும்பம் செழிப்பா இருக்கும். சாமியார் ஆளுகளும் ஒரு மாதிரியா போற மாதிரி தெரியுது, அப்படி போகக்கூடாதா? அப்ப இந்த நாடகத்தை நீங்க வச்சிருக்கே கூடாது. சாமி வரும், வரணும். சார் போச்சிய, ஹலோ ஹலோ, சார்பு கை, ஹலோ ஹலோ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட. இன்னைக்கு சிவகங்கை மண்ணை விட்டு என் வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் மருதங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய என் கருவில் உடைய ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில எந்திரி. நார பறக்காத நார பறக்காத, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல நாப்பத்தெட்டு மட பாஷான ராமநாட்டு எல்லையிலே இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரடா. நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாட்டு கருப்பையா உன் காலுக்கு சலகையிட்டு காலுக்கு சலங்கையிட்டு கொள்ளாத நாப்பத்தெட்டு மட கருப்பு இடமணியே மேமாட்டு. ஆதி நாளையில இந்த மருதங்குடி கிராமத்துல நம்ம முப்பாட்டைங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, குடிக்க ஊரல் இல்லே, மருதங்குடியில கும்பிட சாமி இல்ல, பிறப்பனெல்லாம் பிறங்கொடியக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா அம்மாண்டு போயிருமுன்னு சிவகங்க சீமையில பனிரெண்டு வருஷம் மருதங்குடியில பாரா மழை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க கருவில் உடைய ஐயனாரடா. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில மருதங்குடியில கிழக்க குமுறுகுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலுக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நடையில அம்மா கிழவன் கிழவி ஓடையில இந்த கருவலை உடைய ஐயனாருக்கிட்ட இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மதுரை அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா மாட்டு வண்டி கட்டி மருதங்குடி ஆதி கிழவை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கனத்த வார ஏத்தி கருவுடைய ஐயனாருக்கு வளர்த்த காளி மாடு ரெண்டு ஊட்டிய வாசனை திரவியா அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவை மதுரை தேரு முட்டி விதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோழி பாளைய ரோட்டுக்கு அங்கே சிரிச்ச முகத்துங்க நம்ம கிழவனும் கிழவியும் சும்மா கல்லு ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி
வண்டியில ஐயனாருக்கு தேங்காவெல்லாம் அம்புட்டு பூஜை சாமானி நம்ம கிழவனும் கிளவி மாட்டு வண்டியில மருதங்குடியில அங்கிருந்து ஏத்தி
அங்க கரத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காளி மாடு ரெண்டு ஊட்டிய ஒத்த கடை வழியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அடிதினமும் வேண்டன மருதங்குடி கருவுடைய ஐயனார கனமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து அத தட்டுடா மாட்ட போவாடா. மருதங்குடி ஐயனாரு எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. வீரம் பத்தலே வீரம் பத்தலே மருதங்குடியில பாட்டேன் பூட்டேன் கும்பிட்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறடா. ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடின்னு ஆக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனினாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா. அந்த ஊத்தாங்கரையா உனக்கு உடமரம் தாம்படுக்கடா. அறுநூறு வருஷம் என் சீமானுக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்னவத்தல என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி ஒளி ஐயா. கொஞ்ச நேரம் கருவுடைய ஐயனார கூட்டிக்கிட்டு எந்திரி. தங்க நல்ல புதியருவ சாமி புதியருவா சாஞ்சாடோ டீச்சருவா உனக்கு வீச்சாருவா. தங்க நல்ல புதியருவா சாமி புதியருவா சதிராடே வீச்சருவா சாமி வீச்சருவா வீச்சருவா. வெள்ளி நல்ல புதியருவா சாமி புதியருவா விளையாட கருவுடைய ஐயனாரதா வீச்சருவா வீச்சருவா. வீச்சருவா எடுத்து நீ கீநாட்டை காப்பது உண்மையானா என் கருப்புடா வாடா.
தகனல்லே புடியருவா சாமி புடியருவா
புதியருவா சாமி புதியருவா அசையாத வீச்சருவா கருப்பே வீச்சருவா ஆளுயர புடியருவா உன் அருவா என்னைக்கு கீழே இறங்குறதா?
சதனல்லே புடியருவா சாமி புடியருவா சதுராடே விச்சருவா சாமி விச்சருவா.
வைக்கும் அவன்
கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா
ஆடின சாமியெல்லாம் விபூதியை போட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. அடுத்து இதுக்கப்புறம் ஏழு கரகம் இங்கே வைக்கப்படும், ஏழு சொம்பு. இந்த ஆடின தெய்வமெல்லாம் மீண்டும் அழைக்கப்படும். அந்த ஏழு சொம்பை தூக்கி ஆடணும். சாமி எந்த அளவுக்கு இந்த மருதங்குடியில இருக்கு என்பதை வந்த மக்களும் உள்ளூர் மக்களும் கண்ணார பார்த்துருப்பீங்க. அதனால நீங்க தினமும் கருவுடைய ஐயனாரை நினைத்து என்ன வேண்டுறீங்களோ அது நடக்கும். யாரும் கேலி செய்ய வேணாம், சிரிக்க வேணாம், சாமி ஆடும் போது வெக்கப்பட வேணாம். எல்லாரும் அப்படி இப்படி உட்காருங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்குத்தான் இந்த நாடகம், அதுக்குத்தான் இந்த அருள். பூசாரி விபூதியை வச்சு எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. சாமி ஆட ஆளுங்க தயவு செய்து வீட்டுக்கு போயிட வேணாம். நீ ஆட ஆட உன் குடும்பம் நல்லா இருக்கும். நான் சொல்ற வாக்கெல்லாம் பழிக்கும். உட்காருங்க அப்போ, உட்காருங்க அப்போ, எல்லாரும் உட்காருங்க. பூசாரி உள்ள என்ன பண்ற? படுத்து கிடக்கியா? வந்து விபூதியை போட்டு போ. போ போ, நீ ஒன்றும் சொல்லக்கூடாது, வீட்டுக்கு போயிரு. என்னப்பா உனக்கு பிரச்சனை? இந்த மொட்டை மண்டை என்ன பிரச்சனை? போ போ போ, சாமியெல்லாம் எதுவும் சொல்லாத, ஓடிரு. உனக்கு நல்ல நேரம் வேணும்னா ஓடிரு, போ. நீ வந்து சீமியா சாமி ஆடுறது உனக்கு பொறுக்கலை, எதுக்கு வர்ற? அப்ப எதுக்கு நாடா வைக்கிற?